குரு உங்களை வழி நடத்தினா மட்டுமே உங்களோட லைஃப் வந்து திரும்ப சரியாகும். அந்த ஃபாலோயிங் யாராவது ஒருத்தவங்க பேசுகிறத நீங்கள் கேட்டு அப்படியே கேட்டு நடந்துட்டீங்க அப்படின்னா kedhu உங்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிச்சிடும். அப்படி நான் யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டேன், நான் சொல்கிறது தான் மற்றவங்க கேட்கணும், நான் சொல்கிறது தான் கரெக்ட் அப்படின்னா kedhu வச்சு செஞ்சுட்டே இருக்கும், துன்பம் நோக்கி போயிட்டே இருக்கும். உங்களை சுற்றி உங்கள் குடும்பத்தினரே உங்களை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்துடும். அதனால இவங்க உங்களுக்குமே வந்து லேட் மேரேஜஸ் ஆகுறது. அதே இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இந்த kedhu சுயசாரம் பெற்றவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறப்பில் இஷ்யூஸ் வரும். ஃபீமேல் அப்படின்னு பார்க்குறப்போ ஜென்ரலாகவே இந்த சிம்மம் மகம்ல இருக்கவங்களுக்கு ரெட்டை குழந்தைகள் பிறக்கக்கூடிய அமைப்புங்கிறது அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா ட்ரீட்மெண்ட் பேபிஸ், ட்ரீட்மெண்ட் எடுத்து பிறக்கக்கூடியவங்க அதிகமாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஹெல்த்தை ஒழுங்காக பார்க்காம போயிருப்பீங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஒபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைய தள்ளி போடுறது, உங்கள் எஜுகேஷனுக்காக உங்கள் வேலைக்காக தள்ளி போடுறது அப்படிங்கிறப்போ குழந்தை ஆரோக்கியமாக தான் பிறக்கும். என் குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படி நான் மீன் பண்ணல. உங்கள் ஹெல்த்தையும் நீங்கள் பார்த்துட்டு இயற்கை முறையிலேயே உங்களுடைய வாழ்க்கையை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி போயிட்டீங்கன்னா லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும்.